ஸ்ரீமதே ராமானுஜாய. மரம் சுவர் மதிலெடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும்போதறிய மாட்டீர் அறம் சுவராகி நின்ன அரங்கனார் காட்செய்யாதே புறம் சுவர் கோலம் செய்து புல்கௌவ கிடக்கின் நீரே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இப்போ பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் ஒரு சில முக்கியமான தகவல்களை இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பஞ்சாங்க ரீதியாக. இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நவகிரக பாதசாரம் பஞ்சாங்கத்தில் எப்படி பார்க்கறது அந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு வந்து பார்க்கலாம். முதல்ல இந்த நவகிரக பாதசாரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம முதல் தெரிஞ்சுக்கணுங்க. அப்போ உங்களுக்கே தெரியும் அடிப்படை விஷயங்கள் என்ன அப்படின்னா மொத்தம் வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்கு, பனிரெண்டு ராசிகள் இருக்கு, அதாவது பனிரெண்டு வீடுகள் இருக்கு ஆக்சுவலா. அப்போ இந்த ஒன்பது கிரகமும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நகர்ந்து கொண்டே இருப்பவை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாரு, சூரியன் வந்து ஒரு மாசம் வரையிலும் ஒரு ராசியில வந்து இருப்பாரு. அப்ப இது மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா கிரகமும் நகரும் தன்மையுடைய கிரகம் தான். எல்லா அதாவது ஒரு கிரகம் வந்து எப்பயுமே ஒரே ராசியில வந்து இருக்காது, நகர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரு ராசியில பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தம் வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றதை விட அந்த மூன்று நட்சத்திரங்களை ஒன்பது பாதங்கள் இருக்கு. அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதம் வீதமாக ஒரு ராசியில ஒன்பது பாதம் இருக்கு. இதுதான் வந்து விஷயம். அப்ப ஒரு கிரகம், இப்போ உதாரணத்துக்கு சூரியனே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாசம் வரையிலும் ஒரு ராசியில இருக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு மாசம் வரையிலும் ஒரு ராசியில தான் இருக்கும். பட் ஆனா அந்த சூரியன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரத்துல வந்து இருக்காது ஆக்சுவலா. ஏன்னா மூணு நட்சத்திரம் இருக்கிறனால அந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே மூன்று நட்சத்திரத்துல தன்னுடைய சாரத்தை சாரத்தை வந்து மாத்திக்கிறோம் அப்படின்னு. சாரம் அப்படிங்கிறதுனா ஒண்ணும் கிடையாதுங்க. இப்போ உதாரணத்துக்கு சூரியன் வந்து மேஷத்துல இருக்காரு அப்படின்னா அப்ப மேஷத்துல இருக்கக்கூடிய ஆரம்ப நட்சத்திரம் யாரு அப்படின்னா கேதுவினுடைய அஸ்வினி நட்சத்திரம் தான். அப்ப அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரனினுடைய பரணி நட்சத்திரம் இருக்கும், அதுக்கடுத்து சூரியனினுடைய கார்த்திகை நட்சத்திரம் வந்து இருக்கும். இது மேஷத்துல இருக்கக்கூடியதான நட்சத்திரங்கள். அப்ப அந்த அஸ்வினி நட்சத்திரத்தையே நான்கு பாதங்களா நம்ம வந்து பிரிக்கிறோம். அப்ப சூரியன் வந்து மேஷத்துல வர்றாரு, அதாவது சஞ்சரிக்கிறாரு அப்படின்னா முதல்ல சூரியன் வந்து அஸ்வினியோட நட்சத்திர சாரத்துல தான் இருப்பாரு அப்படின்னு. சா சாரம் அப்படின்னா ஒண்ணும் கிடையாதுங்க. ஒரு நட்சத்திரம், அதாவது ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தினுடைய காலில் நிக்குது அதுதான் வந்து சாரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அப்ப அந்த அஸ்வினி நட்சத்திரத்துல சூரியன் வந்து இருந்தாலும் அது எந்த பாதத்துல இருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியணும். அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நான்கு பாதம் இருக்குன்னா அப்ப சூரியன் வந்து அஸ்வினி ஒன்னாம் பாதத்துல மேஷத்துல ஆரம்பத்துல இருப்பாரு. அப்புறம் நாட்கள் நகர நகர அஸ்வினி ரெண்டாம் பாதத்துக்கு சூரியன் போவாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அஸ்வினி மூணாம் பாதத்துக்கு சூரியன் போவாரு. இது சூரியனுக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லா கிரகமுக்கும் இது பொருந்தும். கிரகத்தினுடைய நகரும் தன்மை பொறுத்து. இப்ப குரு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வரையிலும் ஒரு ராசியில இருப்பாரு. ராகு கேதுகள் ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில இருப்பாங்க. அப்ப அதனுடைய கால்குலேஷன் கணிதத்தின் அடிப்படையில அந்த கிரகங்களும் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா தன்னுடைய பாத சாரத்தை வந்து மாத்திக்கிடுவாங்க அப்படின்னு அர்த்தம்.
அப்ப இந்த விஷயத்த நம்ம வந்து எப்படி பார்க்கறது? இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து சித்திரை ஒன்னாம் தேதி, இன்னைக்கு சித்திரை ஒன்னாம் தேதியில சூரியன் வந்து எந்த ராசியில இருப்பாரு, எந்த நட்சத்திரத்துல இருப்பாரு, முக்கியமா எந்த நட்சத்திரத்தினுடைய பாதத்துல இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இதே மாதிரி சுக்கிரன் வந்து எந்த நட்சத்திரத்தின் பாதத்துல இருப்பாரு, புதன் வந்து எந்த நட்சத்திரத்தினுடைய பாதத்துல இருப்பாரு, இந்த விஷயம்தான் நமக்கு வந்து நட்சத்திர பாத சாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பஞ்சாங்கத்துல வந்து தெளிவா கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்ககிட்ட ஸ்ரீனிவாச பஞ்சாங்கம் இருந்துச்சுன்னா கையில எடுத்துக்கிறங்க. இல்லை அப்படின்னாலும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீன்ஷாட்டாக அதை வந்து நான் கொடுக்குறேன். இப்போ நான் சொல்லக்கூடியதான அந்த பக்கத்துக்கு நீங்கள் வந்து போங்க, ஸ்ரீனிவாச பஞ்சாங்கத்தில் அந்த பக்கத்தில் போங்க. இப்போ என்கிட்ட இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீனிவாச பஞ்சாங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கம் நம்ம கையில் இருக்குது. இப்போ அந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்கம் நாற்பத்தஞ்சுக்கு போங்க. பக்கம் நாற்பத்தஞ்சில் தெளிவாக போட்டிருப்பாங்க பாருங்க, நவகிரக பாதசாரங்கள் அப்படின்னு தெளிவாக போட்டிருக்காங்க. இப்போ இதில் முக்கியமாக நம்ம சூரியன் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா சித்திரை மீ அப்படின்னா மாசம் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஃபர்ஸ்ட் காலம் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு எட்டு பதினொன்று அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்திரையினுடைய ஒரு தமிழ் மாதத்துக்கு உண்டான ஒரு தேதி. அப்போ சித்திரை ஒன்றாம் தேதி, அதுக்கடுத்த ப காலம் பார்த்தீங்கன்னா நாவி போட்டிருப்பாங்க. நாவி அப்படின்னா நாளிகை வினாளிகை அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து மா நீ போட்டிருப்பாங்க. மா நீ அப்படின்னா மணி நிமிடம் அப்படின்னு அர்த்தம். இப்போதைக்கு நம்ம அந்த மணி நிமிடத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த பாதத்துல இருக்கு, அதுக்கடுத்து எந்த ராசியில இருக்கு, அதுக்கடுத்து அம்ச கட்டத்துல அது எங்க போய் இரு இருக்கும். இப்போ இப்போதைக்கு நமக்கு இந்த அம்ச கட்டம் அப்படிங்கிறது இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. நம்ம இப்போ என்ன பார்க்கலாம்னா, இப்போ சூரியன் வந்து சித்திரை ஒன்னாம் தேதி இந்த எந்த மணி நிமிடம் வரையிலும் எந்த நட்சத்திர பாதத்துல எந்த ராசியில இருப்பாரு அதை மட்டும் நம்ம இப்ப பார்த்தா போதும். இப்ப பாருங்க, சூரியன் வந்து சித்திரை ஒன்னாம் தேதி ரெண்டு மணி ஐம்பத்தொம்போது பா அப்படின்னு போட்டிருக்கா. பா அப்படின்னா பகல் நேரம் அப்படின்னு அர்த்தம். அப்ப ரெண்டு மணி ஐம்பத்தொம்போது பகல் நேரம் வரையிலும் அஸ்வினி ஒன்னாம் பாதம், அசு அப்படின்னா அஸ்வினி அப்படின்னு அர்த்தம். அஸ்வினி ஒன்னாம் பாதத்துல மேச ராசியில சூரியன் வந்து சஞ்சரிப்பாருங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் தேதி வரையிலும், சித்திரை நாலாம் தேதி வரையிலும் பன்னெண்டு மணி நாற்பது நிமிஷம் இரவு வரையிலும் அஸ்வினி ரெண்டாம் பாதத்துக்கு சூரியன் வந்து, அதாவது அஸ்வினி ரெண்டாம் பாதத்துல சூரியன் வந்து இருப்பார். அது வரையிலும் பாத்தீங்கன்னா அஸ்வினி ரெண்டாம் பாதத்துல சூரியன் இருப்பாரு. ராசி வந்து மேஷ ராசியில சூரியன் வந்து இருப்பாரு. அப்ப இப்படியே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த இந்த இடை இடைவிட்ட நாள் கணக்கு, அப்புறம் எட்டு சித்திரை எட்டாம் தேதி எங்க இருப்பாரு, பதினோராம் தேதி வரையிலும் எங்க இருப்பாரு, பதினஞ்சாம் தேதி வரையிலும் எங்க இருப்பார். பதினஞ்சாம் தேதி பாத்தீங்க அப்படின்னா பரணி ஒண்ணுல சூரியன் வந்து மாறிடுவாரு. அப்ப பதினெட்டாம் தேதி வரையிலும் பரணி ரெண்டுல இருப்பாரு. அப்ப அதுக்கடுத்து பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு பரணி மூணுக்கு வந்து சூரியன் வந்து மாறிடுவார் அப்படின்னு அர்த்தம். அதில் அந்த மாலை ஐந்து மணிக்கு அடுத்து ஐந்து மணி ஒரு நிமிடத்துல இருந்து பரணி மூணாம் பாதத்துக்கு சூரியன் வந்து மாறிடுவார் அப்படின்னு அர்த்தம். இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு மாசத்துக்கும் சூரியனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியா அதே பக்கத்துல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செவ்வாயினுடைய பாதசாரம் கொடுத்துருப்பாங்க. அப்ப செவ்வாய் பாருங்க, சித்திரை மாசம் ரெண்டாம் தேதி வரையிலும் உங்களுக்கு இரவு, அதாவது ரெண்டு முப்பத்தொன்னு இரவு வரையிலும் திருவாதிரை, திருநா திருவாதிரை நாலாம் பாதத்துல மிதுன ராசியில செவ்வாய் வந்து சஞ்சரிப்பாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து புனர்பூசம் ஒன்னாம் பாதத்துக்கு போயிடுவாரு. அப்போ ஒன்பதாம் தேதி வரையிலும் சித்திரை மாசம் ஒன்பதாம் தேதி வரையிலும் இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷம் காலையில புனர்பூசம் ஒன்னாவது பாதத்துல மிதுன ராசியில இந்த செவ்வாய் வந்து இருப்பார். இதே மாதிரி ஒவ்வொரு பாதத்துக்கும் அல்லது ஒவ்வொரு நாட்களுக்கும் நம்ம பார்க்கலாம். மாதமும் அதே மாதிரி சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இது ஒவ்வொரு மாசத்துக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் பார்த்தாச்சு, செவ்வாய் பார்த்தாச்சு, அதுக்கடுத்து புதன். அதுக்கு அடுத்த பக்கம் பக்கம் நம்பர் இரு நாற்பத்தாறு போனீங்க அப்படின்னா புதன் வந்து கொடுத்துருப்பாங்க. புதன் பாருங்க, அதே சித்திரை மாசம். அப்போ புதன் வந்து அதே சித்திரை மாசத்துல புதன் வந்து பார்த்தீங்கன்னா அதே சித்திரை மாசத்துல மூணாம் தேதி வரையிலும் பரணி மூணாம் பாதத்துல வந்து இருப்பாரு, மேச ராசியில இருப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி உங்களுக்கு வந்து குருவும் கொடுத்துருப்பாங்க. பக்கத்து பக்கத்துல, அதாவது நாற்பத்தி ஏழாவது பக்கத்துல குரு அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பாதசாரம் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திர ஒவ்வொரு கிரகத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. சுக்கிரன் கொடுத்துருப்பாங்க, அதுக்கடுத்து சனி பகவான் கொடுத்துருப்பாங்க, கேது வந்து கொடுத்துருப்பாங்க, ராகு கொடுத்துருப்பாங்க, எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஆனா சந்திரன் வந்து இங்க வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க சார். அப்ப ஏன் இங்க வந்து சந்திரன் கொடுக்கல அப்படின்னா, அதுக்கடுத்து பாருங்க பக்கம் நம்பர் ஐம்பது பாருங்க, உங்களுக்கு சந்திர சந்திரனினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது நிமிட கணக்குல வந்து இருக்குங்க. என்ன அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி நவ கிரகங்கள்ல வேகமாக நகரக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் அப்படிங்கிறனால சந்திரனினுடைய அதாவது தினப்படி, ஏன்னா இப்போ நம்ம சந்திராஷ்டமம் பார்க்கணும் அப்படின்னா சந்திரனை தான் பார்க்கணும். இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னாலும் சந்திரனை தான் பார்க்கறோம். இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு நம்ம பார்க்கணும்னாலும் சந்திரனை வச்சுதான் நம்ம பார்க்குறோம். அப்ப சந்திரன் அப்படிங்கிற அந்த கிரகத்துக்கு மட்டும் நாள் கணக்குல வந்து நம்ம வந்து குறிப்புகளை வந்து கொடுத்துருப்பாங்க நம்ம ஸ்ரீனிவாசா பஞ்சாங்கத்துல. அப்ப அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா பக்கம் ஐம்பதுல பாத்தீங்க அப்படின்னா அதே சித்திரை மாசம் தான். இதுதான் இது சந்திரனினுடைய பாதசாரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப சித்திரை ஒன்னாம் தேதி பாருங்க, சித்திரை ஒன்னாம் தேதி வாரம் வந்து வெள்ளிக்கிழமையா கொடுத்துருக்காங்க. திதி வந்து நவமி திதியா கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து என்ன நட்சத்திரம் சார்?
என்ன நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா உரா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த உரா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியலை அப்படின்னா அதே பஞ்சாங்கத்துல பக்கம் நாற்பத்தி நாலுக்கு வாங்க. பக்கம் நாற்பத்தி நாலுல நாலுல பஞ்சாங்க குறிப்பு எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல திதிகள் பதினஞ்சு, நட்சத்திரங்கள் இருபத்தேழு, யோகங்கள் இருபத்தேழு அப்படின்ட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான அந்த ஷார்ட் ஃபார்ம், உரானா என்ன நட்சத்திரம், தி தி ஓ அப்படின்னா என்ன நட்சத்திரம், ஆ பி அப்படின்னா அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பேர் என்ன, அது தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த சித்திரை ஒன்னாம் தேதி நட்சத்திரம் வந்து ஊரா அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இதுல நீங்க பாருங்க, உரா அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரம், சரிங்களா? அப்ப உரா அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரம். அப்ப சித்திரை ரெண்டாம் தேதி பாருங்க, சந்திரனினுடைய நகர்வு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து சனிக்கிழமை போட்டிருக்காங்களா? அப்ப என்ன நட்சத்திரம்? தி ஓ கொடுத்துருக்காங்களா? தி ஓ அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க, திருவோண நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பாருங்க, அதே திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு மணி நிமிட கணக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து மூணாம் தேதி சித்திரை மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல சந்திரன் வந்து பயணிப்பாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இதே மாதிரி சித்திரை அந்த மாசத்துக்கு உண்டான நகர்வை வந்து நம்ம இங்க பார்த்துக்கலாம். அதாவது சந்திரனினுடைய ஒரு பாதசார நகர்வை பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து சித்திரைக்கு அடுத்து வரக்கூடியதான வைகாசி மாசத்துக்கு அடுத்த பக்கத்துல வந்து தெளிவா வந்து கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்ம பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா கிரகங்களினுடைய பாதசாரம் எந்த நாள்ல எந்த மணி நிமிடம் வரைக்கும் நமக்கு வந்து தெளிவா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இதை வந்து நமக்கு அப்ப எல்லா கிரகத்துக்கும் நம்ம வந்து நித்தியப்படி பாதசாரம் பார்த்துக்கிட்டே இருக்கணுமா சார் அப்படின்னா அது தேவை கிடையாதுங்க. இந்த நவகிரக பாதசாரங்கள்லயே முக்கியமா நம்ம பயன்படுத்தக்கூடியது சந்திரனை மட்டும்தான் நம்ம வந்து டெய்லியும் நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஏன் பயன்படுத்துவோம் அப்படின்னா இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கறதுக்கு பயன்படுத்துவோம், இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு பார்க்கறதுக்கு பயன்படுத்துவோம். இன்னைக்கு வந்து வெறுமனே திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொல்றதை விட திருவோண நட்சத்திரம் மாலை அஞ்சு மணி வரையிலும் திருவோண நட்சத்திரம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது அவிட்டமா மாறிடும். அந்த ஒரு வேறுபாடு நமக்கு வந்து தெரியும். எத்தனை மணி வரையிலும் திருவோண நட்சத்திரம், அதுக்கடுத்து வந்து எத்தனை மணிலேருந்து உங்களுக்கு அடுத்த நட்சத்திரம் மாறுது, அந்த ஒரு வேரியேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தாராளமாக பஞ்சாங்கத்தை வந்து நம்ம தாராளமாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நித்தியப்படியே இந்த பஞ்சாங்கத்தை நம்ம வந்து வாசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு நவ கிரகங்களினுடைய பேரு, நட்சத்திரங்களினுடைய பேரு, திதிகளினுடைய பேரு, அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அமாவாசையா, முக்கியமான தினங்கள் அமாவாசையா, பௌர்ணமியா, சுப தினங்கள், இது பூராமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் வந்து ரெக்கார்ட் ஆயிருங்க. சரிங்களா? இது வந்து ஒரு வகையில் நம்மளுடைய பாரம்பரியத்தையோ நம்மளுடைய கலாச்சாரத்தையோ நம்ம ஒரு டச்லேயே இருக்கலாம்னு வச்சுக்கிறீங்களா. கேலண்டரை பார்க்குறதுக்கு நம்ம பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு போயிடலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். இது இதோட நிற்காம அடுத்த ஸ்டேஜுக்கு உங்களுக்கு வந்து கொண்டு போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
பாருங்க, இதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பஞ்சாங்கம் சார்ந்த குறிப்புகள், அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா KP முறையில் ஆய்வு ஜாதகங்களுக்குண்டான குறிப்புகள், ஒரு ஜாதகத்தை எடுத்து பன்னிரெண்டு பாவங்களுக்கு உண்டான ஆய்வுகள், கிரகங்களுக்கு உண்டான ஆய்வுகள், நிகழ்வை வந்து எப்படி எடுக்கிறது, இது எல்லாமே தெளிவாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறைய உதாரண ஜாதகத்தோடு நம்ம வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த ஜோதிடத்தை வந்து ஒரு ரெண்டு மாத கோர்ஸாக படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.